வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தனியார் பேருந்து பயணச்சீட்டு தொடர்பான புதிய சட்டம். வைத்தியசாலை பெண் சிற்றூழியர் ஒருவர் செய்த காரியம் அம்பலம். உருளைக்கிழங்கு வெங்காயம் விலையில் இன்று சற்று அதிகரிப்பு. கேபிள் காரில் இருந்து குதித்து உயிர் தப்பிய 2 பிக்குகள். தொடர்பான இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல்கள் நேற்று பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் சிறப்பாக வரவேற்ற நிலையில் இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நீண்டகால நட்பை மேலும் வலுப்படுத்துவது மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். அதேபோல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி எல்பனீஸுக்கு இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல் ஒன்று நேற்று பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றன. இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் போர்த்துகீசிய ஜனாதிபதி மார்செலோ ரெபெலோ டி சூசா இடையேயான இருதரப்பு கலந்துரையாடல்கள் பிற்பகல் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர தூதரகத்தில் நடைபெற்றன. இந்த சந்திப்புகளின் போது வெளியுறவு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத், ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கை நிரந்தர பிரதிநிதி முன்னாள் தலைமை நீதிபதி ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூர்யா மற்றும் வெளியுறவு அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் குழு இந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்றனர். இதற்கிடையில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐநா செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரேஸ் இடையேயான ஒரு சந்திப்பு நடைபெறவுள்ளது. அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயமாக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பெறாத பயணிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று, பயணிகள் பேருந்துகளில் GPS சாதனங்கள் பொருத்தப்படும் என்று, இந்த ஆண்டு இறுதிக்குள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவின் மலசல கூடத்தில் குழந்தையை பிரசவித்து குழந்தையை கட்டிலின் கீழ் மறைத்து வைத்திருந்த 35 வயதுடைய இரு பிள்ளைகளின் தாயான சுகாதார சிற்றூழியர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை பிரிவில் கடமையாற்றி வரும் சிற்றூழியரான இந்த பெண் திருமணமான 2 பிள்ளைகளின் தாயார் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தன்று அவர் வழமை போல் வைத்தியசாலையில் கடமையாற்றி வந்தார். இதன்போது வயிற்று வலி ஏற்பட்டதால் அங்குள்ள மலசல கூடத்திற்கு சென்று யாருக்கும் தெரியாமல் ஒரு பெண் குழந்தையை பிரசவித்தார். பிறகு அந்த குழந்தையை பெட்டி ஒன்றில் மூடி கட்டிலின் கீழ் மறைத்து வைத்துவிட்டு தனது கடமைகளை தொடர்ந்தார். இந்நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகரித்ததை அவதானித்த தாதியர் ஒருவர் அவரை வார்டில் அனுமதிக்க செய்தார். அங்கு சோதனை செய்த வைத்தியர்கள் அவர் குழந்தை பெற்றுள்ளதை கண்டறிந்துள்ளனர். அதனை அடுத்து தேடிய போது பெட்டியில் போடப்பட்ட கட்டிலின் கீழ் மறைக்கப்பட்டிருந்த குழந்தை உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டது. குறித்த சிற்றூழியரின் கணவரும் குறித்த வைத்தியசாலையில் சிற்றூழியராகவே கடமையாற்றி வருகின்றார். இருவருக்கு இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக கணவன் கடந்த ஜூன் மாதத்தில் இருந்து பிரிந்து வாழ்ந்து வருகின்றார். இந்நிலையில் அவர் கர்ப்பம் தரித்திருந்த வைத்தியசாலையில் கடமையாற்றும் உத்தியோகத்தர்களுக்கோ அல்லது யாருக்குமோ தெரியவில்லை. 38 வாரங்கள் முழுமையான கர்ப்பத்தில் 2 கிலோ 485 கிராம் எடையுள்ள பெண் குழந்தையை அவர் பிரசவித்திருந்தார். இச்சம்பவத்தை அடுத்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். பொதுமக்கள் இச்சம்பவத்தில் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த குழந்தையின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்பு பகுப்பாய்வு திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பிரிந்த கணவன் அக்குழந்தை தனக்கு பிறக்கவில்லை என தெரிவித்ததை அடுத்து குழந்தையின் மற்றும் தந்தையின் இரத்த மாதிரிகளை பெற்று DNA பரிசோதனை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக பெரும் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையத்தில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்குகள் மற்றும் வெங்காயங்கள் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெளிமடை உருளைக்கிழங்கு 1 கிலோகிராம் 190 ரூபாவிலிருந்து 200 ரூபாய் வரையில், நுவரேலியா உருளைக்கிழங்கு 1 கிலோகிராம் 220 ரூபாவிலிருந்து 230 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு 1 கிலோகிராம் 160 ரூபாவிலிருந்து 165 ரூபாய் வரையிலும், இந்தியன் உருளைக்கிழங்கு 1 கிலோ 180 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது.
உள்ளூர் சின்ன வெங்காயம் 1 கிலோகிராம் 220 ரூபாவிலிருந்து 240 ரூபாய் வரையிலும், இந்தியன் சின்ன வெங்காயம் 220 ரூபாவிலிருந்து 240 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் சின்ன வெங்காயம் 1 கிலோகிராம் 150 ரூபாவிலிருந்து 180 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. வெள்ளை பூண்டு 1 கிலோகிராம் 340 ரூபாவிலிருந்து 350 ரூபாய் வரையில், செத்த மிளகாய் 1 கிலோகிராம் 600 ரூபாவிலிருந்து 630 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்றது. மேல் சிரிபுர பன்சியகம பகுதியில் உள்ள நா உயன ஆர்னிய சேனாசனத்தின் பௌத்த பிக்குகளை ஏற்றிச் செல்லும் கேபிள் கார் அறுந்து விழுந்து விபத்தில் படுகாயமடைந்து 4 பிக்குகள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று இரவு 9 மணியளவில் புனித தலத்தில் மத சடங்குகளை முடித்துவிட்டு தியான மண்டபத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து நடந்த பொழுது கேபிள் காரில் 13 பிக்குகள் பயணித்துள்ள நிலையில் அதில் 7 பிக்குகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் மூவர் ருமேனியா, ரஷ்யா மற்றும் இந்தோனேஷியாவை சேர்ந்த வெளிநாட்டு பிக்குகள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்த 6 பிக்குகள் குருநாகலை போதனா வைத்தியசாலை மற்றும் பொல்கஹவெல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது கேபிள் காரில் இருந்து குதித்த 2 பிக்குகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளனர். மேலும் 4 பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மலை உச்சிக்கு பிக்குகளை ஏற்றிச் சென்ற கேபிள் காரின் கம்பி அறுந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் சந்தேகிக்கின்றனர். பன்சியகம போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்து வருவன உலக செய்திகள். அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் நேரடி பேச்சு நடத்தப்படாது என ஈரானிய உச்ச தலைவர் அயதுல்லாஹு அலி ஹொமெய்னி அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ஈரானிய உச்ச தலைவர் கூறுகையில், அமெரிக்காவின் நோக்கம் பேச்சு நடத்துவது அல்ல, அழுத்தம் தருவது. அமெரிக்கா பேச்சின் முடிவை முன்கூட்டியே அறிவித்துள்ளது. ஈரானிய அணு செயல்பாடுகளை நிறுத்துவதே அவர்கள் நோக்கம் என்றார். தற்பொழுது ஈரான் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்திற்கு இணங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இல்லையெனில் 2015 ஆண்டிற்கு முந்தைய பொருளாதார தடைகள் மீண்டும் அமலுக்கு வரும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை தடுத்தால் எதிர் நடவடிக்கை எடுப்போம் என சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவுடனான சீன நிறுவனங்களின் வர்த்தகத்தை எவ்விதத்திலும் தடுக்கக்கூடாது. உக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு என சீனா கூறியுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
பாகிஸ்தான் வீரர்கள் சாஹிப் சதா, ஃபர்ஹான், ஷரீஸ் ரஃபு ஆகியோர் மைதானத்தில் சர்ச்சைக்குரிய சைகைகளை வெளிப்படுத்தியதாக ICCயிடம் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை முறைப்பாடு செய்துள்ளது. அதேவேளை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஆசிய கிண்ணம் ஆண் போட்டியில் அரசியல் ரீதியான வார்த்தை பிரயோகங்களில் இந்திய வீரர் சூரியகுமார் யாதவ் ஈடுபட்டதாக தெரிவித்து ICCயிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முறைப்பாடு செய்துள்ளது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் துபாய் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு அரங்கில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற சூப்பர் 4 போட்டியின் போது ஹாரிஸ் ரஹூப், சாஹிப்ஸ்தா ஃபர்ஹான் ஆகிய இருவரும் செய்து காட்டிய சைகைகள் சர்ச்சையை தோற்றுவித்துள்ளது. அதனை அடுத்து மின்னஞ்சல் மூலம் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தனது முறைப்பாட்டை சமர்ப்பித்துள்ளதாகவும் அந்த முறைப்பாடு ICCக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிய கிடைத்ததாக செய்தி தெரிவிக்கின்றது. சூப்பர் 4 போட்டியின் போது விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது போன்று எல்லைக்கோட்டருகே களத்தடுப்பில் ஈடுபட்டிருந்த ரவுப் சைகை செய்ததாக அது இந்திய ரசிகர்களை ஆத்திரமூட்ட வைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஃபர்ஹான் அரை சதத்தை பூர்த்தி செய்தும் துப்பாக்கியை கொண்டு சுடுவது போல தனது துடுப்பை கொண்டு சைகை செய்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார். எனவே அவர்கள் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்குமாறு கோரி ICCயிடம் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை முறையிட்டுள்ளது. இந்த முறைப்பாடுகளை ஃபர்ஹானும் ரஹூபும் எழுத்து மூலம் நிராகரித்தால் அவர்கள் இருவரையும் ICC விசாரணைக்கு அழைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை இந்திய அணி தலைவர் சூரியகுமார் யாதவ் அரசியல் ரீதியான கருத்துக்களை வெளியிட்டதாக தெரிவித்து ICCயிடம் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை முறைப்பாடு செய்துள்ளது. முதலாம் சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஈட்டப்பட்ட வெற்றியை பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் பலியானவர்களின் குடும்பங்களுக்கும் தமது சகல படைத்தரப்பினருக்கும் சமர்ப்பணம் செய்வதாக பரிசளிப்பு வைபவத்தின் போது சூரியகுமார் தெரிவித்த கருத்துக்கு எதிராகவே பாகிஸ்தான் முறைப்பாடு செய்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியின் ஆரம்பத்தில் இரண்டு அணிகளதும் தலைவர்கள் கைகுலுக்காததுடன் போட்டி முடிவடைந்த பின்னர் வீரர்களிடையே கைக்குலுத்தல்களும் இடைபெறவில்லை. இது மிக பெரிய அளவில் பேசப்படுவதுடன் ஆசிய கிண்ணத்தில் பெரும் விவாதமாக உருவெடுத்து உள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.